நம்முடைய ஒன்றிய பிரதமர் திரு Modi அவர்கள் எங்க இருக்கிறார்? பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடல. நேற்று விமானத்தை பிடிச்சு அமெரிக்கா சென்றிருக்கிறார். கேட்டா யோகா தினமா. நம்முடைய பிரதமர் Modi அவர்கள், அதே போல் அவருடைய நண்பர் Adani, உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்திலேயே பணக்காரர் பட்டியலில் இரண்டாவது இடம். யாரு Adani? திரு Modi அவர்களுடைய நெருங்கிய நண்பர். திரு Modi அவர்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும், சுற்றுப்பயணம் சென்றாலும் கூட போவது யாரு? திரு Adani. திரு Modi அவர்கள் விமானி இல்லாம கூட போயிடுவாரு, ஆனா Adani இல்லாம போயிட மாட்டார். இதை பற்றி ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஹிண்டன்பர்க் அப்படின்ற ஒரு நிறுவனம் ஆய்வறிக்கை தயார் செஞ்சாங்க. இந்த அதானிங்கிற அந்த நிறுவனம் எப்படி இந்த 9 ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்தது என்று. இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி Adani கொடுத்துட்டாரு திரு Modi அவர்கள். Adani airport, Adani railway station வந்துருச்சு, Adani துறைமுகம், இப்படி அனைத்தையும் தூக்கி அதானியிடம் கொடுத்திருக்கிறார் திரு Modi அவர்கள். ஆனால் இதை பற்றி திரு Modi அவர்களோ திரு வருமானத்துறையோ அமலாக்கத்துறையோ வாய் திறந்ததா? அதை பற்றி எல்லாம் அவங்க கவலையே படலை.